வணக்கம், இது Newsfirst Prime Time Sunrise.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையுடன் கொழும்பில் அமைந்துள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான கலையகத்திலிருந்து உங்களை சந்திக்கும் நான் ஜூலியன் சிந்துஜன். சர்வதேசத்தின் பல பாகங்களிலுமிருந்து சக்தி குளோபலூடாக இணைந்திருக்கும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். காணாமல் போனோர் தொடர்பிலான விசாரணைகளை மேற்கொள்ளும் ஜனாதிபதி ஆணைக்குழுவின் ஆயுட்காலம் நாளையுடன் நிறைவு. வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு நோயினால் நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழப்பு. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் முன்னெடுத்துள்ள அடையாள பணி பகிஷ்கரிப்பினால் தங்களின் கல்வி நடவடிக்கைகள் பாதிப்பு, மாணவர்கள் ஒன்றியம் தெரிவிப்பு. பிரித்தானியாவின் பதிமூன்றாவது பிரதமராக தெரசா மே மகுடம் சூடிக்கொண்டார். இரண்டாயிரத்தி பதினாறு ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்கும் இலங்கை வீர வீராங்கனைகள் ஊக்குவிக்கும் நோக்கில் நாடளாவிய ரீதியில் ஒலிம்பிக் சுடர் பயணிப்பு. தொடர்வது விரிவான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்தி. காணாமல் போனோர் தொடர்பிலான சாட்சியங்களை பதிவு செய்யும் ஜனாதிபதி ஆணைக்குழுவின் ஆயுட்காலம் நாளையுடன் நிறைவு பெறுகின்றது. காணாமற் போனோர் தொடர்பில் சாட்சிகள் பதிவு செய்யப்பட்டதன் பின்னர் தற்போது அது தொடர்பிலான அறிக்கை தயார் செய்யப்பட்டுள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் மேக்ஸ்வெல் பரணகம தெரிவித்துள்ளார். காணாமல் போனோர் தொடர்பில் சாட்சிகள் தொடர்ந்தும் கிடைக்கப்பெற்று வருவதுடன் அதனை கருத்தில் கொண்டு ஆணைக்குழுவின் ஆயுட்காலத்தை மேலும் நீடிப்பது தொடர்பில் ஜனாதிபதியிடம் கோரிக்கை ஒன்றினை முன்வைத்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். இதுவரை கிடைக்கப்பெற்றுள்ள பத்தொன்பதாயிரம் முறைப்பாடுகளில் நான்காயிரம் முறைப்பாடுகள் தொடர்பில் முறையான சாட்சிகள் இல்லாமையினால் அவை நிராகரிக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் மேக்ஸ்வெல் பரணகம மேலும் தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு நோயினால் நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இதுவரை இருபதாயிரத்திற்கும் அதிகமானோர் டெங்கு நோயாளர்களாக இனம் காணப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. அதிகமான டெங்கு நோயாளர்கள் மேல் மாகாணத்திலிருந்து பதிவாகியமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலைமையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்காக விசேட வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஐம்பது வருடத்திற்கு முன்னர் முதலாவது டெங்கு நோயாளர் இனம் காணப்பட்டதுடன் அன்றிலிருந்து இதுவரை வருடா வருடம் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்தே காணப்பட்டு வருகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் முன்னெடுத்துள்ள அடையாள பணி பகிஷ்கரிப்பினால் தங்களின் கல்வி நடவடிக்கைகளுக்கு பாதிக்கப்பட்டுள்ளதாக மாணவர்கள் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இந்த பணி பகிஷ்கரிப்பினால் பல்கலைக்கழகங்களின் நூல் நிலையங்கள் மூடப்பட்டுள்ளமையினால் மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். அதிகரிக்கப்பட்ட இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் கொடுப்பனவை அடிப்படை சம்பளத்துடன் சேர்ப்பது உள்ளிட்ட ஏழு கோரிக்கைகளை முன்வைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் நேற்று முன்தினம் ஆரம்பித்த அடையாள பணி பகிஷ்கரிப்பு இன்றைய தினமும் தொடர்கின்றது. குறித்த கொடுப்பனவு அரசு சேவையில் உள்வாங்கப்பட்ட போதிலும் இதுவரை பல்கலைக்கழக கட்டமைப்பில் சேர்த்துக் கொள்ளப்படவில்லை என பல்கலைக்கழக தொழிற்சங்க ஒன்றிணைந்த குழுவின் தலைவர் எட்வர்ட் மல்வதகே தெரிவித்துள்ளார்.
கந்தளாய் சேருவில சித்தாருவில சுன்னக்காடு பிரதேசத்தில் சட்டவிரோத மணல் நிரப்புதல் நடவடிக்கையில் ஈடுபட்ட பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சூரியபுர போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது சட்டவிரோத மணல் நிரப்புகையில் ஈடுபட்ட பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டதுடன் ஆறு டிராக்டர்களும் இரண்டு டிப்பர் வாகனங்களும் மற்றும் ஆறு மோட்டார் வாகனங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. பல காலமாக ஆற்றுப் பகுதிகளில் சட்டவிரோதமாக மணல் அகலப்பட்டு மணல் நிரப்பும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வந்தது. கைது செய்யப்பட்டவர்களை இன்று கந்தளாய் உயர்நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சிலாபம் வைத்தியசாலையில் உயிரிழந்த நபர் ஒருவரின் உடற்கூறுகள் அவரின் உறவினர்களின் பணிப்பின் பேரில் விசாரணைகளுக்காக தோண்டி எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சிலாபம் கொழும்பு பிரதான வீதியின் மாதம்பே கலக்கிட்டியாவ பிரதேசத்தில் இடம்பெற்ற மோட்டார் வாகன விபத்தில் காயமடைந்த ஐம்பத்தி நான்கு வயதுடைய சந்திரபால எனும் நபர் மாதம்பே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் மூன்று தினங்களின் பின்னர் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காயமடைந்த நபர் உயிரிழந்த நிலையில் அவரின் சடலம் சிலாபம் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டது. உயிரிழந்த நபர் தொடர்பில் அவரது உறவினர்களுக்கு எந்தவித தகவலும் தெரிவிக்காத பட்சத்தில் ஜூலை மாதம் மூன்றாம் தேதி உயிரிழந்த நபரின் உடல் போலீசாரினால் புதைக்கப்பட்டது. ஜூலை மாதம் எட்டாம் தேதி உயிரிழந்தவரின் உறவினர்கள் மாதம்பே போலீஸ் நிலையத்திற்கு வருகை தந்து உயிரிழந்தவரின் உடலை தோண்டி எடுத்து விசாரணை செய்ய வேண்டும் என கோரியுள்ளனர். வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காமம் கந்தன் ஆலயத்தின் வருடாந்த ஆடிவேல் மகோற்சவத்தின் பத்தாவது நாள் இன்றாகும். இந்த முறை கதிர்காம ஆடிவேல் மகோற்சவத்திற்கான ஊடக அனுசரணை newsfirst இணைந்து sirasa வழங்குகின்றது.
முருகப்பெருமானின் அருட்கடாட்சம் வேண்டி வடக்கு கிழக்கு மலையகம் உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் பெருந்திரளான பக்தர்கள் கதிர்காம திருத்தலத்துக்கு வருகை தந்த வண்ணம் உள்ளனர். கதிர்காம திருத்தலத்துக்கு வருகின்ற பக்தர்களின் நலன் கருதி பல்வேறு வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. கதிர்காம கந்தனின் ஆடிவேல் மகோத்சவம் எதிர்வரும் இருபத்தோராம் திகதி மாணிக்க கங்கையில் நடைபெறவுள்ள தீர்த்தோற்சவத்துடன் இனிதே நிறைவு பெறவுள்ளது.
இன்று மாலை வேளையில் நாட்டின் சில மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடியதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இன்றைய வானிலை தொடர்பான தகவலுடன் இணைந்து கொள்கின்றார் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் வானிலை அதிகாரி முகமது சாலிஹின்.
நாடு முழுவதிலும் மழையுடன் கூடிய வானிலை குறிப்பாக மத்திய மலைப்பிரதேசங்களில் எதிர்வரும் பதினாறாம் தேதி தொடக்கம், அதாவது நாளை முதல் பதினெட்டாம் தேதி வரையில் அதிகரித்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
மத்திய சப்ரகமுவ மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் குறிப்பாக பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் புத்தளம் தொடக்கம் கொழும்பு காலி ஊடாக மாத்தறை வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடல் பிரதேசங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் குறிப்பாக பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். காற்று மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு அல்லது தென்மேற்கு திசையில் இருந்து வீசும். புத்தளம் தொடக்கம் மன்னார், காங்கேசன்துறை, திருகோணமலை ஊடாக மட்டக்களப்பு வரையான, அத்துடன் பொத்துவில் தொடக்கம் அம்பாந்தோட்டை ஊடாக மாத்தறை வரையான கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது அடிக்கடி மணித்தியாலத்துக்கு ஐம்பது கிலோமீட்டரிலும் அதிகரித்த வேகத்தில் வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் குறிப்பிட்ட கடல் பிரதேசங்கள் சற்று கொந்தளிப்பான நிலையில் காணப்படும்.
ගම්මැද්ද ගෙයින් ගෙට පැමිණි අපි ඔබේ ගැටලුව සටහන් කරගත්තා. ඔබට මතකද? අපේම ජනතාව සමග එක්ව ඔබේ ඒ ගැටලුවලට.
இரண்டாயிரத்தி பதினாறு ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்கும் இலங்கை வீர வீராங்கனைகளை ஊக்குவிக்கும் நோக்கில் எம்டிவி எம்பிசி ஊடக வலையமைப்பு நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்து நாடாளாவிய ரீதியில் செயற்திட்டம் ஒன்றை முன்னெடுக்கின்றது. பெருமைக்குரிய இளைஞர்கள் எனும் துணைப்பொருளில் சுடரை ஏந்திய பேரணி நாடு முழுவதிலும் பயணிக்க உள்ளது. விளையாட்டுத்துறை அமைச்சுடன் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் என்பனவும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இந்த செயற்திட்டத்துடன் கைகோர்த்துள்ளன. இந்த பேரணிக்கான உத்தியோகபூர்வ அங்குரார்ப்பண நிகழ்வு கொழும்பில் அமைந்துள்ள சுதந்திர சதுக்கத்தில் இன்று காலை ஒன்பது மணிக்கு இடம்பெறவுள்ளது. விளையாட்டுத்துறை அமைச்சர் தயாசிறி ஜெயசேகர மற்றும் தேசிய மட்ட வீர வீராங்கனைகள் இந்த அங்குரார்ப்பண வைபவத்தில் கலந்து கொள்ள உள்ளனர். இருபத்தி நான்கு நாட்களுக்கு இந்த பேரணி நாடு முழுவதிலும் பயணிக்க உள்ளது. இன்று இந்த சுடரை ஏந்திய பேரணி கொழும்பில் ஆரம்பமாகி சிலாபம் புத்தளம் ஊடாக பயணிக்க உள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறு ஒலிம்பிக் போட்டிகள் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி பிரேசில் தலைநகர் ரியோ டி ஜெனீரோவில் ஆரம்பமாகின்றமை குறிப்பிடத்தக்கது. அந்த தகவலுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இன்றைய தினத்திற்கான காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. நியூஸ் ஃபர்ஸ்டின் மணித்தியால செய்திகளை பத்து இருபத்தைந்து மற்றும் பதினொன்று இருபத்தைந்திற்கும் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையை மதியம் ஒரு மணிக்கும் எதிர்பாருங்கள். வணக்கம்.
Hotline zero one one four eight nine six eight nine six. w w w dot newsfirst dot l k. Feedback at newsfirst dot l k.